أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك آيات الله نتلوها عليك بالحق فبأي حديث بعد الله وآياته يؤمنون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். முதல் 5 வசனங்களில் அல்லாஹு தாலா முஃமின்களை பற்றி பேசினான். அதை அடுக்கடுக்காக பேசினான். முதலில் முஃமின்களாக இருங்கள், பின்பு உறுதியாக நம்புங்கள், மூக்கினீன்களாக இருங்கள், பின்பு யஅகிலூன், உங்களுடைய சிந்தனை தடுமாற்றம் இல்லாத சரியான சிந்தனையாக இருக்கிறதென்றால் அது அல்லாஹினுடைய படைப்பினங்களை வல்லமையை சிந்தித்து அவன் பக்கம் நீங்கள் நெருங்குவதற்காக செல்லக்கூடிய உங்களுடைய மூளையும் சிந்தனையும் தான் சரியான சிந்தனை என்று அல்லாஹு தாலா எப்படி 3 அடுக்குகளாக பேசினானோ, இதே முஃமின்களுக்கு நேர் முரணாக இருக்கக்கூடிய பாவிகளை பற்றியும் அல்லாஹ் அடுக்கடுக்காகவே பேசுகின்றான். அதற்கு முன்னால் இடையில் வரக்கூடிய இந்த 6வது வசனத்தில் அல்லாஹு தாலா மிக அழகாக ஒரு செய்தியை சொல்கின்றான். நபியே, தில்க ஆயாத்துல்லாஹ், இவையெல்லாம் அல்லாஹ்வினுடைய வசனங்களாகும். நத்லூஹா அலைக பில் ஹக், உங்களின் மீது இதை நாம் ஓதி காட்டுகின்றோம். பில் ஹக், சத்தியத்தை கொண்டு நாம் ஓதி காட்டுவதும் சத்தியம், இதில் இருக்கக்கூடிய செய்திகளும் சத்தியம், இதில் என்னவெல்லாம் நடைபெறும் என்று நாம் சொல்கின்றோமோ இவை அனைத்துமே சத்தியமானது. நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நோக்கம் சத்தியமானது. சத்தியத்தை கொண்டு உங்களின் மீது நாம் இந்த வசனங்களை ஓதி காட்டுகின்றோம். ஃபபி ஐயி ஹதீஸின் பஅதல்லாஹி வ ஆயாத்திஹி யுமினூன். அல்லாஹுக்கு பின்னால், அல்லாஹுடைய வசனங்களுக்கு பின்னால் எந்த செய்தியைத்தான் இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள்? அதாவது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாத ஒருவர், அல்லாஹினுடைய வசனங்களை நம்பிக்கை கொள்ளாத ஒருவர் இந்த உலகத்தில் வேறு எதை நம்பிக்கை கொண்டால்தான் என்ன, நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தால்தான் என்ன? அல்லாஹ்வையே நீங்கள் நம்பவில்லையானால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வசனங்களையே நீங்கள் நம்பவில்லையானால் வேறு எதைத்தான் நீங்கள் நம்ப போகிறீர்கள்? வேறு எதை நம்பிதான் என்ன பயன்? ஃபபி ஐயி ஹதீஸின் பஅதல்லாஹி வ ஆயாத்திஹி யுமினூன். அல்லாஹுக்கு பின்னால், அவனுடைய வசனங்களுக்கு பின்னால் எந்த செய்தியைத்தான் நீங்கள் நம்புவீர்கள்? இதன் மீதே உங்களுக்கு நம்பிக்கை வரல, வேறு எதை நீங்கள் நம்ப போகிறீர்கள் என்று அல்லாஹ் பேசிட்டு, இப்போ மேல சொன்ன 5 வசனங்களில் முஃமின்களை பற்றி அல்லாஹ் அடுக்கடுக்காக பேசினான். இப்போது முஃமின்களுக்கு நேர் மாற்றத்தில் இருக்கக்கூடிய காஃபிர்கள், முனாஃபிகீன்கள், இறை மறுப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹினுடைய வசனங்களை மறுப்பவர்கள், இவர்களை பற்றியும் அல்லாஹ் அடுக்கடுக்காக பேசுகின்றான். அதனுடைய துவக்கத்தை பாருங்கள். வயலுல்லி குல்லி அஃபாக்கின் அசீம். அல்லாஹினுடைய வசனங்களை புனைந்து கூறக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். வயலுல்லி குல்லி அஃபாக்கின் அசீம். இந்த குர்ஆனுடைய கூடுதல் குறைதலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய, புனைந்து பேசக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். பின்பு 8வது வசனம், யஸ்மஉ ஆயாத்தில்லாஹ். அல்லாஹினுடைய வசனங்களை இவர் செவிமடுக்கிறார். யாரை அல்லாஹ் பாவி என்று பேசுகின்றானோ, யாருக்கு அதாப் இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகின்றானோ, இவரை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், யஸ்மஉ ஆயாத்தில்லாஹி துத்லா அலைஹி. இவரின் மீது அல்லாஹினுடைய வசனங்கள் ஓதி காட்டப்படும் போது இவர் அல்லாஹினுடைய வார்த்தைகளை செவிமடுக்கிறார். ஆனால் சும்ம யுசிர்ரு முஸ்தக்பிரன் கஅல்லம் யஸ்ம கஅல்லம் யஸ்மஅஹா. ஆனால் அதை செவிமடுக்காததை போன்று அல்லாஹினுடைய வசனங்களை இவர் செவிமடுக்கிறார். ஆனால் சும்ம யசிர்ரு முஸ்தக்பிரன் கஅல்லம் யஸ்மஅஹா, அதை செவிமடுக்காததை போன்று பெருமை பிடித்து பிடிவாதத்தோடு திரும்பி செல்கின்றார். அல்லாஹ் பேசுறான், குர்ஆனுடைய வசனங்கள்லாம் காதுல விழுது, அல்லாஹு தஆலா என்ன பேசுறான்றது புரியுது, உள்ளத்துக்கும் சிந்தனைக்கும் தெளிவாகவே விளங்குகின்றது. விளங்கிய பின்பும் பெருமையோடு காதில் விழாதவனை போன்று பெருமையில் பிடிவாத குணத்தோடு திரும்பி செல்கின்றார். ஃபபஷ்ஷிர்ஹு பிஅதாபின் அலீம். நபியே, அவருக்கு நீங்கள் சுப செய்தி கூறிவிடுங்கள், நன்மாராயம் கூறிவிடுங்கள், நோவினை தரக்கூடிய வேதனை அவருக்கு இருக்கிறது என்ற நற்செய்தியை அவருக்கு கூறிவிடுங்கள். பின்பு 9வது வசனம், வஇதா அலிம மின் ஆயாத்தினா. ஒருவேளை நம்முடைய வசனங்களில் எதையேனும் அவர் கற்றுக்கொண்டாலும், ஏதாவது ஒன்ன கத்துக்கிறார், குர்ஆனுடைய வசனம் இதைத்தான் சொல்கின்றது என்று புரிந்து கொண்டாலும், வஇதா அலிம மின் ஆயாத்தினா ஷைஆ, கொஞ்சமா குர்ஆனிலிருந்து எதையோ ஒன்றை கற்றுக்கொள்கிறார், அல்லாஹ் இதில் இப்படித்தான் சொல்கின்றான், இதைத்தான் பேசுகின்றான் என்று தெரிந்து கொண்டாலும், இத்தஹதஹா ஹுசுவா, அதை கேளிக்கையாக எள்ளி நகையாடக்கூடிய விஷயமாக அதை எடுத்துக்கொள்கிறார். நித்தகதஹா ஹுஸ்வா, ஒன்று காதில் விழாத மாதிரி போயிடுறார், காதில கேட்டதற்கு பின்பும் குர்ஆனிலிருந்து உண்மையில் தெளிவாகவே எதையாவது விளங்கி கொண்டாலும் கூட அதை எள்ளி நகையாடக்கூடிய கேளிக்கையாக குர்ஆனை எடுத்துக்கொள்கின்றார். உலாஇக லஹும் அதாபும் முஹீன், இழிவு தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நபியை நீங்கள் கூறிவிடுங்கள். முதல்ல அல்லாஹ் சொன்னா நோவினை தரக்கூடிய அதாப் இருக்கிறது என்று சுப செய்தி கூறிவிடுங்கள். பின்பு உலாஇக லஹும் அதாபும் முஹீன், இப்போ இழிவு தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. இது ரெண்டாவது கேட்டகரி.
மறுபடியும் அல்லாஹ் தஆலா பேசுறான் 10வது வசனத்துல, மின் வராஇஹிம் ஜஹன்னம், இவர்களுக்கு முன்னால் நரகம் இருக்கின்றது. இப்படியே போய்கிட்டு இருந்தா, அதாவது இவர் போற ரூட் இருக்குல்ல, காதுல விழாம அதை எடுத்துக்கொள்ளாமல், அல்லது கொஞ்சமா குர்ஆனிலிருந்து எதையேனும் கற்றுக்கொண்டால் அதையும் கேளிக்கையாக எள்ளி நகையாடக்கூடிய விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டு செல்கிறாரே, இவருடைய பாதை, இவர் போய்கிட்டே இருக்கிறாரே, இவருக்கு முன்னாடி என்ன இருக்கும் என்றால் மின் வராஇஹிம் ஜஹன்னம், அவர்களுக்கு முன்னால் நரகம் தான் இருக்கிறது. அப்படியே போங்க, நீங்கள் போகக்கூடிய பாதையில் நரகம்தான் உங்களுக்கு முன்னால் வந்து குறுக்கிடும், அவர்களுக்கு முன்னால் நரகம் இருக்கின்றது. வலா யுக்னி அன்ஹும் மா கஸபு ஷைஆ, இந்த நரகில் இருந்து அவர்களை யாரும் பாதுகாக்க முடியாது, அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய எதுவும் அவர்களுக்கு பலனளிக்காது. வலா மத்தஹது மின் தூனில்லாஹி அவுலியா, அல்லாஹை விடுத்துவிட்டு யாரை நேசர்களாக கடவுள்களாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்களோ அவர்களும் இவர்களுக்கு எந்த பலனும் அளிக்க மாட்டார்கள். இவர்கள் சம்பாதித்து வைத்திருந்தவையும் இவர்களுக்கு எந்த பலனும் அளிக்காது. வலஹும் அதாபுன் அதீம், இவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது, கடுமையான மிகப்பெரிய வேதனை இருக்கின்றது. முதல்ல ஃபபஷ்ஷிர்ஹு பிஅதாபின் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது. இரண்டாவது வசனம் உலாஇக லஹும் அதாபும் முஹீன், இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கின்றது. இப்போ வலஹும் அதாபுன் அதீம், இவர்களுக்கு மிகப்பெரிய வேதனை இருக்கின்றது. பின்பு அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், அங்க முஃமினீன், மூகினீன், யஅகிலூன், முஃமின்களாக இருங்கள், உறுதிப்பட அடுத்தது அல்லாஹ்வை நம்புங்கள், உங்களுடைய சிந்தனை தடுமாற்றம் இல்லாமல் சரியாக இருக்கிறது என்றால் அது அல்லாஹினுடைய வல்லமையை பார்த்து படித்து படிப்பினை பெற்று அல்லாஹின் பக்கம் நீங்கள் செல்வதுதான் சரியான சிந்தனை என்று மூன்று அடுக்கள் அல்லாஹ் பேசினான். இங்கேயும் பாவிகளை பற்றி அல்லாஹ் அப்படித்தான் பேசுகின்றான். பி அதாபின் அலீம் லஹும் அதாபும் முஹீன் வலஹும் அதாபுன் அதீம், நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது, இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கின்றது, மிகப்பெரிய வேதனை தரக்கூடிய அதாப் இருக்கின்றது என்று சொல்லிட்டு ஹாதா ஹுதா, நான் சொல்வதுதான் நேரான பாதை. அல்லாஹ் சொல்றான் ஹாதா ஹுதா, இதுதான் இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனில் நாம் எப்படி பேசுகின்றோமோ, எப்படி வசனங்களை இறக்கி வைத்திருக்கின்றோமோ, இதுதான் நேரிய பாதை. யாரேனும் நேரிய பாதையை அடைய வேண்டும் என்று விரும்பினால் குர்ஆனை எடுத்துக் கொள்ளுங்கள், குர்ஆனை பற்றி கொள்ளுங்கள், குர்ஆனில் இருப்பதை போன்று உங்களுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ளுங்கள். ஹாதா ஹுதா வல்லதீன கஃபரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், எவர்கள் அவர்களுடைய ரப்பினுடைய வசனங்களை புறக்கணித்து செல்வார்களோ, இந்த குர்ஆனுடைய ஆயத்துகளை வசனங்களை புறக்கணித்து செல்வார்களோ, லஹும் அதாபும் மிர் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை தரக்கூடிய அதாபை நாம் வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமாக இந்த 11 வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். முதல் 5 வசனங்கள் நம்பிக்கையாளர்களை பற்றியது. நம்பிக்கையாளர்கள், உறுதியாக நம்புபவர்கள், அதைவிட ஆழமாக தங்களுடைய சிந்தனையை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி செல்பவர்கள். பின்பு அடுத்த 5 வசனங்கள் வேதனை இருக்கின்றது, நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது, இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கின்றது, கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இடையில் பேசக்கூடிய 6வது வசனம் இது அல்லாஹின் புறத்திலிருந்து ஓதி காட்டக்கூடிய சத்திய வாக்காகும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஜாசியாவினுடைய 11 வசனங்களை பேசி முடித்திருக்கின்றான். இதுவரைக்கும் ஒரு ருக்கூ முடிகின்றது. இதை தொடர்ந்து அல்லாஹ் இன்னும் என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.